At next is the perfect time to hoist the flag, Ya Alias.
Flag salute. Order.
At next, I call our principal of our college, Maulana Maulavi Afzalul Ulama in Tariq Ahmad Alim Bilali Ustad, to honor our chief dignity with a shawl. At next is the perfect time to hear the golden words from our chief dignity. I call our chief dignity, the correspondent of Ilahi Oriental Arabic School, Kambam, Mister A. Muhammad Sayyid Hanafi sir. Sir, please give some words to us.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மேடையில் வீற்றிருக்கும் அதாய் பள்ளியின் முதல்வர் அவர்களுக்கும் மற்றும் ஹசரத் அவர்களுக்கும் சகோதரர் அப்பாஸ் அவர்களுக்கும் மாணவ செல்வங்க அனைவருக்கும் எனது முதற்கண் சலாத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த நிகழ்ச்சிக்கு அழைப்பு எப்போது வந்தது என்றால், இஷா தொழுகத்தை எட்டே முக்கால் மணிக்கு அப்பாஸ் அவர்களிடமிருந்து அழைப்பு வந்தது. இன்று எனக்கு சிறு வேலைகள் இருந்தாலும் பள்ளி மதரசாவுடைய நிகழ்ச்சி என்பதாலும் அதெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு உங்களுக்கு உங்களுடன் கலந்துரையாடல் வேண்டும் என்ற எண்ணத்தில் அந்த வேலைகள்லாம் ஒதுக்கி வைத்து இப்போ வந்துள்ளேன். அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்லுவனாக.
இந்த நிகழ்ச்சி கொடியேற்று வாரம் நூறாவது வாரம் கொடியேற்று விழாவில் கலந்து கொள்ளும்படி என்னை பணித்தார்கள். அல்லாவுக்கும் நிர்வாகத்துக்கும் எனது நன்றியினை செலுத்திக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியானது ஒரு இடைப்பட்ட வாரமாக எழுபதோ எண்பதோ இருந்தாலும் கூட அது ஒரு சிறப்பாக சிறப்பாக இருக்கும். இருந்தாலும் நூறாவது ஒரு முழுமையடைந்த வாரமாக இருக்கிறதால் மிகவும் என்னை அழைத்ததில் மிகவும் சந்தோஷப்படுகிறேன். அல்லாவுக்கு நன்றி சொல்லப்பட்ட கடமை கட்டுகிறேன். இந்த நிர்வாகத்தின் இந்த பள்ளி இந்த காலேஜில் படிக்கக்கூடிய அனைவரும் மாணவ மாணவிகளும் மாணவர்களும் சிறந்த மிகவும் பாக்கியப்பட்டவர்களாக நான் கருதுகிறேன். ஏனென்றால் இங்கே உலக கல்வியும் மார்க்க கல்வியும் மிகவும் சிறப்பாக நடைபெற்று கொண்டு வருகிறது. அதன் பொருட்டால் நீங்கள் பயன்பெற வேண்டும், பயன்பட பயன்படுவீர்கள் என்று. தம்பி, இந்த கால் மேலே கால் போட்டு உட்காரக்கூடாது. எப்பயுமே எந்த இடத்துலையும் அல்ல, அது வந்து த தவிர்க்கப்படக்கூடிய இடம். யார் மேலேயும் எந்த வயசு மேலேயும் நீங்கள் கால் மேலே மேலே உட்காரக்கூடாது எந்த இடத்துலையும். அதனால் வந்து இந்த பள்ளியில் அதாய் பள்ளி அதாயுடைய காலேஜ் வந்து தமிழகம் முழுவதும் இருக்கிறது. இருந்தாலும் கம்பத்தில் ஒரு சிறப்பாக அரபு கல்வி நம் இஸ்லாமிய கல்வி கல்வியும் சேர்ந்து உலக கல்வியும் நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். இது இல்லாமல் டிஎன்பி குரூப் எக்ஸாமுக்குள்ள ஏற்பாடுகளும் செய்து நடைபெற்று அல்லாஹும் கிருபையால் நடைபெற்று வருகிறது. இதில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். படிக்கவும் அலைமாறே ஓதிருக்கும் அல்லாஹ் நம்ம நம்ம நேர் வழி காட்டுவான் என்று நம்பிக்கை வையுங்கள். இந்த இடத்தில் நம்மளை கெடுப்பதற்கு சைத்தான் எவ்வளவு முயற்சி செய்கிறான் என்று உங்களுக்கு எல்லாம் தெரியும். பல கட்ட காலங் காலகட்டங்களில் முஸ்லீம்களுக்கு சோதனையான காலம். நாங்கள் ஓதியிருக்கிறோம், எங்களை ஒன்றும் செய்ய முடியாது, கெட்ட வழியில் நடத்த முடியாது என்று யாரும் நினைத்து விடாதீர்கள். அதுக்கு உடைய ஒரு குரூப்பே ஃபார்ம் பண்ணியிருக்கான். இன்றைக்கி வந்து இஸ்லாமிய பெண்களையும் இஸ்லாமிய மாணவர்களையும் வழிகெடுப்பதற்கு எதிலையும் அசர மாட்டுக்கிறார்கள். அதனால் வந்து வேறு வழியில் ஹராமான வழியில் செய்யக்கூடிய வழிகளை நீங்கள் தயார் செய்யுங்கள் என்று நமக்கு எதிரான மனிதர்கள் ஆக்கப்பூர்வமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அதில் வந்து போதைப்பொருள் வஸ் போதைப்பொருளை அவர்களுக்கு பழக்கப்படுத்த வேண்டும். அதெல்லாம் மாணவ மாணவிகளுக்கு காலேஜிலும் பள்ளிக்கூடங்களிலும் இப்போ போதைப்பொருள் வந்து எந்த ரூபத்தில் வருகிறது என்றால் டேப்லெட் வழியாக வருகிறது. எந்த வாடையும் தெரிவதில்லை. ஆண்கள் பெண்கள் என்று பாக்கு அவர்களை வழி நடத்த வேண்டும், வழி கெடுக்க வேண்டும் என்ற கூட்டத்திலே காலேஜ் வாசல்களிலும் பள்ளிக்கூட வாசல்களிலும் நடைபெற்று வருகிறது. இன்ஷா அல்லாஹ் அதெல்லாம் அல்லாஹ் உங்களுடைய காப்பாற்றுவானாக. நம்ம நம்ம ஓதிருக்கின்றோம், நம்ம இதிலையும் கெட்ட வேணும் நேரத்துக்கு போயிட மாட்டோம்னு என்று நினைக்கிறோம். அது அல்லாஹ்வுடைய தவக்கல். ஆனால் அதை சைத்தானுடைய வழிகெடுதல் ஈஸியாக போகும். இன்று வந்து என்னுடைய தம்பி மாநில கல்லூரி பேராசிரியர் இருக்கிறார். அதில் ஆன்டி ட்ரக் கமிட்டின்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் வந்து அதில் ஒரு ஒரு ஏழு பேர் கமிட்டியில் அவர் ஒரு மெம்பர், ஐஜி, ஜட்ஜ்மெண்ட் ஜட்ஜு ஒருத்தவங்க, அந்த மாதிரி ஹையர் ஆஃபீஸரில். அதில் வந்து அவங்க வந்து பார்த்ததில் வந்து அதிகமான போதைப்பொருள் வசதிக்கூடிய வந்து பதினஞ்சு வயசுக்குள்ளவங்க ரொம்ப வேதனைப்பட்டார். அதில் இந்த முஸ்லீம் பெண்கள் பிள்ளைங்கள் அதிகமாக இருக்கிறார்கள். ஒரு ஒரு சர்ச் பண்ணும்போது இந்த மாதிரி இருக்குது. என்னுடைய நோன்புக்கு வந்தப்போ என்னுடைய சொன்னார், அண்ணே ஸ்கூலில் படிக்கிறத பற்றி ரெண்டாவது செகண்டரியாக வச்சுக்கோங்க, ஆனால் வந்து இன்றைக்கி போதைப் பொருள்கள் வந்து எந்த ரூபத்தில் வருதுன்னே தெரியலை. அதனால் வந்து ரொம்ப அதை முதல்ல கவனிங்க, படிப்பை ரெண்டா செகண்டரியாக வச்சுக்கோங்கன்றாங்க. அந்த அளவுக்கு ஒரு பத்து பேரில் பிடிச்சதுல நாலு பேர் முஸ்லீம் பெண்கள், பதினஞ்சு வயசுக்கு உள்ளவங்க பதினஞ்சு வயசுக்கு உள்ளவங்க. ரொம்ப வேதனைப்பட்டு படிப்பு வந்து எப்பயும் படிச்சிடலாம், ஆனால் கெட்டுட்டா அதிலேருந்து மீள்றது ரொம்ப கஷ்டம். அதனால் வந்து ரொம்ப கவனமாக இருங்க. உங்களுடைய வீடுகளில் அக்கா தங்கச்சி பேரண்ட்ஸில் சொல்லுங்கள். இதுக்கு முந்தி மாதிரி வாடை அடிக்கிறது இல்லை, எந்த இதையுமே ஒரு வாடை அடிக்கும் சிம்டம்ஸ் தெரியறதில்லை. டேப்லெட் உருவமாக வருகிறது. அதை படிச்சுட்டு அவங்க வாட்டுக்கு ஒரு மாதிரி அன்கான்சியஸாக இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங்கில் இருக்காங்க. அதனால் வந்து உங்கள் உங்கள் சகோதரிகள்ட்டையும் சொல்லுங்கள், சகோதரர்கள்ட்டையும் சொல்லுங்கள், பேரண்ட்ஸ்கிட்டையும் கண்காணிக்க சொல்லுங்கள். நம்ம பிள்ளைய அப்படி செய்யாது அந்த மாதிரி இல்லை நோக்கத்தில் போயிட வேணாம், சாதாரணமாக கவனிக்க சொல்லுங்கள். அதனால் வந்து நீங்கள் வந்து அதில் கண்டிப்பாக கவனமாக இருக்க வேண்டும். இலாஹி இந்த இந்த என்னுடைய சகோதரர் சொன்னார்ல, சகோதரர் அவர் வந்து இலாஹி ஓரியன்டலில் சிக்ஸ்த்து டு டென்த்து வரைக்கும் அங்கே படித்தவர் தான். சாதாரண மார்க் எடுத்து டென்த்தில் அவரை வந்து எக்ஸாம் எழுத வேணாம்னு சொன்னாங்க. ஏன்டா சென்டம் போயிடும் இருக்காங்க. ஆனால் ஒரு வாத்தியார் சொன்னார், நீ எழுது, எழுதுறவுக்கு எழுதுனா அந்தளவுக்கு மூணு சப்ஜெக்ட் பாஸ் பண்ணிருந்தாக்க ரெண்டு சப்ஜெக்ட் எழுதுனா போதும் அந்த மாதிரி. ஆனால் அல்லாவுடைய கிருபையில் ஜஸ்ட் பாஸில் பாஸ் பண்ணார். அதுக்கடுத்து ப்ளஸ் டூ ஒவ்வொன்றையும் ஒரு ஸ்டெப்லேயும் அவருடைய கவனங்கள் மாற மாற யூஜியில் வந்து செவன்ட்டி பர்சன்ட், பிஜியில் வந்து எயிட்டி ஃபைவ் பர்சன்ட், பி எம்ஃபியில் வந்து நைன்ட்டி பர்சன்ட், அப்படியே அவருடைய எண்ணத்தை வளர்த்துக்கிட்டே போயிட்டார். நம்ம டென்த்தில் அந்த அந்த சொன்ன வாக்கு நம்மளை வந்து இப்போ எழுத வேணாம்னு சொன்னாங்கல்ல, நம்ம படித்து காட்டணும். பிஹெச்டி வரைக்கும் முடிச்சுட்டு செட் எக்ஸாம் எழுதுவாங்க காலேஜ் ப்ரொஃபஸர்ஸ்க்கு. அதில் ஃபார்ட்டி மார்க்கில் தேர்ட்டி நைன் மார்க், ஒரு காசு செலவு இல்லாமல் காலேஜில் அவங்க சொன்ன இடத்துல அப்பாயின்மெண்ட் போட்டாங்க. ஃபஸ்ட்டு நந்தனம் ஆர்ட்ஸ் காலேஜில் போட்டாங்க. இப்போ வந்து பிரசிடென்சியில் ஒர்க் பண்ணுறாரு. அவர் தான் இந்த கமிட்டி மெம்பரில் இருக்கார். ஏன்னு சொல்லுன்னா, இலாஹி ஒன் ஸ்கூல்னா சாதாரணமாக நினைக்கிறோம், அரபி பள்ளின்னு நினைக்கிறோம். அதில் வந்து அவரில் படித்து நிறைய பேர் இருக்காங்க, நிறையா பேர் இருக்காங்க. டாக்டர்ஸ் இருக்காங்க, இன்ஜினியர் இருக்காங்க, அரசியல்வாதி இருக்காங்க, நல்லா இருக்காங்க. அதனால் நீங்கள் படிக்கக்கூடிய படிப்புகள் அதிகாரம் மிக்க படிப்புகளாக இருக்க வேண்டும். காலேஜ் ப்ரொஃபஸர் ஐடிலாம் வந்து இன்னொருத்தவங்க சம்பாதிச்சு கொடுக்கணும் ஐடியில். ஆனால் வந்து அதிகாரம் மிக்கம்னு நம்ம அதிகாரம் பண்ணுறதுக்கு படிப்பு இல்லை. அதிகாரமிக்க ப படிப்பு என்றால் tahsildar, revenue department, I P S, I A S, அதாவது நமக்கும் சம்பளம், இன்னொருத்தவங்க மனித சமுதாயத்துக்கும் செய்யக்கூடிய வேலையாக இருக்கும். அதே அதிகாரமிக்கம். அதிகாரமிக்கம்னா நம்ம அதிகாரத்துக்கு பண்ணுறதுக்கு இல்லை, ஐபி அந்த மாதிரி உள்ள படிப்புகளை தேர்ந்தெடுங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த பள்ளியில் இந்த காலேஜில் படிக்கக்கூடிய அனைத்து மாணவர்களும் சிறந்து சிறப்பாக வேலைக்கு செல்லக்கூடிய, நீங்கள் படிச்சுட்டு இவங்க எங்கள் சும்மா சாதாரண வேலைக்கு போயிடாதீங்க, கஷ்டப்பட்டு படிங்க. ஏழ்மையில் இருக்கோம், அந்த கடைக்கு போகிறோம், இந்த கடைக்கு போகிறோம், பேசிக்காக படிச்சிட்டோம் அந்த மாதிரி நினைக்காதீங்க. படிப்புதே இன்றைக்கி மூலதனம். வேறு இன்றைக்கி இந்தியாவை எடுத்துக்கொண்டால் வேறு எந்த வழியிலும் நம்ம ஜெயிக்கவே முடியாது. ப பண பலமோ ஆள் பலமோ இருந்தாலும் சரி, எந்த வகையிலும் நம்ம ஜெயிக்க முடியாத சூழ்நிலையை உண்டாக்கி கொண்டு இருக்கிறார்கள். இன்றைக்கி ஆட்சி மாற்றம் நடைபெற்றாலும் இன்னும் இருபத்தஞ்சு வருஷத்துக்குள்ள அவங்களுடைய அதிகாரங்க வர்க்கங்களை அமைத்து விட்டார்கள். இருபத்தஞ்சு வருஷம் வேறு ஆட்சி வந்தாலும் இருபத்தஞ்சு வருஷம் முப்பது வருஷத்துக்குள்ள அதிகாரிகள் இளம் அதிகாரிகளை ப எல்லா மட்டத்திலையும் போட்டு வைத்து விட்டார்கள். அதனால் கவனம் கொண்டு நீங்கள் உங்கள் கவனம் படிப்பு படிப்பு படிப்பு. அதனால் படிப்பில் முக்கியமாக இருங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்கள்கிட்ட ஒரு சின்ன கோரிக்கை, இன்ஷா அல்லாஹ் டென்த்து லெவன்த்து ரிசல்ட்டு நாளைக்கு வருது. இலாஹி பள்ளியின் தாளார் என்ற முறையில் டென்த்தில் அதிகமான மார்க்கும் அதிகமான செண்ட சென்டம்ஸும் இருக்கக்கூடிய பாக்கியத்தை நீங்கள் அனைவரும் துவா செய்ய வேண்டும். இந்த ஐம்பது வருட காலங்களில் கடந்த வருடம் நான் ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூற்றி மார்க் எடுக்கிறது தேனி மாவட்டமே உற்று நோக்கும் பள்ளியாக இருந்தது. அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்கிறேன். இன்னைக்கு நாளைக்கு நடக்கின்ற இந்நேரம் ஒரு தமிழகமே பேசக்கூடிய அளவிற்கு ரிசல்ட் அமைய வேண்டும். அனைவரும் துவா செய்ய வேண்டும். கட்டாயம் செய்வீங்களா? ஆ உற்று நோக்கக்கூடிய ஒரு சிறந்த பள்ளியாக அமைய வேண்டும். அல்லாஹ் அதை கொண்டு நம்ம சமுதாயம் மனித சமுதாயம் முன்னேற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.